ஈராறு பன்னிரண்டு வருட காலமாக வல்லரக்கன் தவம் இருக்கும் போது அந்த பன்னிரெண்டாவது வருடத்திலே அரக்கன் நினைக்க நினைக்க சிவபெருமான் வரவே இல்லை.
காலமாக சரி வருடத்திலே நினைக்க ஏன் வரல?
ஈராறு பன்னிரண்டு வருட காலம் ஊர் உறக்கம் இல்லாம தவம் இருந்தா இல்லையா?
ஏமா அவன் நல்லா தான் தவம் இருக்கான் பாரு, ஏன் கடவுள் வரல? ஆமா,
அவனுக்கு மேலாக காற்றடித்து மணல் குவித்து ஒரு கரையான் முற்று மூடி அதுக்கு மேல ஒரு பெரிய ஆலமரம் முளைச்சிட்டு இருக்கு.
மன குவித்து பெரிய ஒரு மரம்.
அதுக்கு உள்ளார உட்கார்ந்து தவம் இருக்கிறான்.
ஆமா, என் கண்ணு போச்சு.
ஏன அதுக்கு உள்ளார உட்கார்ந்து தவம் இருக்கிறான் இந்த வல்லரக்க.
தவம் இருக்கான். சரி,
ஏன வல்லரக்க தவம் இருக்கும் போது எல்லா பொருளையும் வச்சுட்டு இருக்கான்.
என்ன தவம் இருக்கை
முக்கியமான பொருளை வைக்க மறந்துருக்கான்.
எல்லாம் தான் வச்சிருக்கான, பிறகு என்னன்னு வைக்க மறந்தான்?
முக்கியமான பொருளை வைக்க மறந்துருக்கான்.
என்னமா மறந்தான்?
உலகத்துக்கு பெரியவர் யார்?
உலகத்துக்கு பெரியவரா? உலகத்துக்கெல்லாம் பெரியவர் அந்த இருக்க உள்ள தாத்தா, ஈசக்கார தாத்தா, அவதான் பெரியவ.
யாருன்னு? ஆமா, அவர் கூட்டத்துக்கு பெரியவர்னே. உலகத்துக்கு பெரியவர் யாருன்னு?
அவ அப்பா, தாத்தாவோட அப்பா,
எந்த யார பெரியப்பா? ஏன்னா உலகத்துக்கு பெரியவர் யார்?
அவ தாத்தாவோட தாத்தா
உலகத்துக்கு பெரியவர் பிள்ளையாருன்னு.
உள்ளேயாராமா? சரி,
எந்த ஒரு காரியமா இருந்தாலும் பிள்ளையார் நினைச்சாதான் அந்த காரியம் வெற்றி அடையும்.
அப்படியா?
எல்லா பொருளையும் வச்சிருக்கான், முக்கியமான பிள்ளையார வைக்க மறந்துருக்கான்.
காட்டுக்குள்ள அவன் பிள்ளையாருக்கு எங்கம்மா போவான்?
ஏன்னு சுத்தி முத்தி பார்த்தான்.
அப்படியே பார்க்கான், சுத்தி சுத்தி.
ஏனும் பார்த்தான், கிடந்தது சாணி.
என்ன என்னது? என்ன சாணி? என்ன சாணிமா?
என்ன நொன்ன சாணி?
உலகத்துல எல்லாமே சாணி தான் போடுது.
சை. ம், ஆமா, போடுது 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 போடுது.
நாலு கால் பட்டது சாணி போடுது, ரெண்டு கால் பட்டதும் சாணி போடுது. கோழி போடுதலாமா?
நீ போடப்பட்ட பொருள் இல்லைன்னா கோழி போடுதுலா?
ஆமா, நான் இந்த மாசம் லீவ் விட்டுருக்கேன்.
கரெக்ட். எல்லா பொருளையும் வச்சு பிள்ளையார் என்னடா இப்படி பேசுறீங்க நீங்க? சை, பேசுறது பூராமே இப்படித்தான் இருக்கும்.
என்னம்மா பேசுற நீ? எப்படி
பசுமாடு பார்த்திருக்கீங்களா?
அது என் வேலையா தானே?
வீட்டுல இருக்கையில பசுமாட்டு சாணத்தை கொண்டு வந்து இப்படி பிள்ளையாரா பிடிச்சு வச்சு ரெண்டு அருகம்புல்லு, கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம் வச்சு வீடான வீட்டுல ஆணோ பெண்ணோ கும்பிட்டுட்டோம்.
ஆமா, பிடிச்சு வச்சு. ஆமா, குங்குமம். என்ன பிறகு
பிள்ளையார் கோயில்ல இருக்க மாட்டாரு, வீட்டுக்கு வந்துருவாரு. சாஸ்திரம் பொய்யானா இளைய தம்பி காலையில நீ சாணியை பிடிச்சு பாரு, குளத்தாங்கரையில போய்.
எங்க போய் அவன் குளத்தாங்கனதுவே புடிச்சு பார்க்க சொல்ற?
ஆமா
நிறைய அம்மா புடிச்சு
சாரி, அங்க போகக்கூடாது, அங்க நீங்க போயிருப்பீங்களோ. தம்பி மாடு எங்க மேயும்?
காட்டுல காட்டுல
காட்டுல போய் நீ சாணி எடுக்கிறா, குளத்தாங்கரைக்கு போயிடாத. காட்டுல
காட்டு கூட போக வீட்டு கூட போக.
வீட்டுல போனாலே சாணியை பிடிக்கிறான் தம்பி, காட்டுக்குள்ள கஷ்டப்படணுமா நீங்க?
பிறகு ஏமா இப்ப சாத்திர பையனா சாணியை புடிச்சு பாருங்கன்னு சொல்லு.
என் தம்பி சொல்லிட்டான். என்ன எப்படித்தான் நானும் ஊர் ஊரா சொல்லுதம்னு சொல்லி இவன் பொண்டாட்டி ஒரு காரியத்தை பண்ணிட்டான்.
ஏன் பொண்டாட்டிதாம்மா?
என்னன்னே தெரியல, இவன் பொண்டாட்டி அநியாயத்துக்கு நல்லவளா இருக்கான். இப்படி ஊர் ஊரா இப்படி சொல்றாளேன்னு சொல்லி போன வாரம் நான் உண்மையா நடந்த கதை.
ஆமா, அவ மாதிரி நீ சொல்லு, நீ சொல்லு, நாளைக்கு அதை அவ பாப்பா.
ஆஹ்
நீ தான் போய் கேவலப்பட இல்லாம என்னையும் கேவலப்படுத்திக்கிட்டாரு அவ போய் சொல்லட்டும்.
ஏன்னா ஏன் சாஸ்திரம் பொய்யான சாணியை பிடிச்சு பாருன்னு சொல்லிக்க தெரியுமா?
ஏன்?
ஏன்னா இப்போ எங்க அண்ணன் வந்து என் கூட வில்லுக்கு வந்து ஒரு வீடு கட்டியிருக்கு.
ம்
ஒரு முப்பது லட்சத்துல வீடு கட்டியிருக்கு.
ஆமா, வீடு கட்டியிருக்கேம்மா.
வீடை கட்டி ஆஹ்
பெரிய வீடு ஒண்ணு கட்டியிருக்கேன். சின்ன வீட்டுக்கு ஒண்ணு அடிஸ்டாரம் போட்டு வச்சிருக்கேன்.
ஓட்டு வச்சிருக்கு.
ஆமா.
வீடு கட்டையில பால் காய்ச்சி, யாருக்கும் சொல்லல, வீட்டுக்கு மட்டும் தான் பால் காய்ச்சி.
ஆ ஆமா.
அப்ப நான் தங்கச்சிலேயே எனக்கும் சொல்லியிருந்தாங்க, எங்க கதையை மட்டும் கேளுங்கப்பா.
ஆ
இவன் இந்த பானிபூரியை வச்சுட்டு என்ன பாடு.
ஏ சாப்பிடட்டுமா புள்ளையோட? நீ சும்மா இரு.
ஆஹ் ஆனா இந்த ஊர்ல நான் ஒரு பானிபூரி கடை போட்டிருக்கலாம் போலுக்க, நல்லா வியாபாரம் நடக்கு.
அங்கிட்டு இங்கிட்டு பாய். யாருக்குலயும் அங்க அங்க பதினஞ்சு கடை இருக்கு பானிபூரி கடை.
ரைட்டு. ஆஹ் ஏன்டா எல்லா பிள்ளைகளும் வாங்குவோம்.
நீ போட்ட பதினாறாவது கடை. எப்படி ஏன் அப்படி?
நான் இப்படி ட்ரெஸ் மாதிரி வெள்ளையா இருந்தோம்னா என்கிட்ட தான் வாங்குவாங்க.
நீ தான் வெள்ளையா இருப்ப, பானிபூரி ஒண்ணுக்கு ஆகாது.
கதையை கேளுங்க. வீடை கட்டி பால் காய்ச்சி கரெக்டா நாலு மணிக்கெல்லாம் ஐயர் வந்துட்டாரு.
ஆமா ஆமா, வந்துருவாரு.
ஐயர் வந்துட்டாரு.
அவருக்கு வேலை நாலு ஐயருக்கு மட்டும் சீக்கிரம் வருவாரு.
முத நாளே கொஞ்சம் கோமியமும் சாணியும் எடுத்து வைங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஏமா ஐயர் வந்து டயம் நல்ல டயம் எப்படி போய்ப்பாரு தெரியுமா?
ஏன்னா இவன் பொண்டாட்டி மறந்துட்டா. ஆஹ் எப்படின்னா கரெக்டு
ஒரு மூணு அட்வான்ஸா வாங்குவாரு. மூணு பேருக்கு அவரு அங்கங்க கரெக்டா போய் சேர்ற மாதிரி இருக்கும் டயம்.
டயம் பார்த்து வச்சிருவாரு. ஏமா நாலு மணிக்கு கரெக்டா வந்துட்டாரு.
அப்படிதான் நல்ல நேரம். அதுதான் நமக்கு நல்ல நேரம். வந்துட்டாரு.
வந்து ஐயர் வந்த வேகத்துல அப்படி நினைச்சு கட்டிட்டு செங்கல் எடுத்து போட்டு பரத்துனாரு.
ஆமா,
துணி அள்ளி போட்டாரு. எல்லாம் எடுத்து சுள்ளியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டாரு.
எல்லாம் ரெடியா வச்சுக்கிட்டு வராரு.
ரெடி பண்ணிட்டு ஐயரு இவன் பொண்டாட்டியை கூப்பிட்டாரு.
ஆ ஏமா ஐயர் வந்து அவ்வளவு வேலையும் பாரு.
ஆஹ்
ஏமா ஏன் முன்னாடி ஏமா கூப்பிடுதாரு?
அதுதான் முக்கியமான இடம்.
ஏன் முன்னாடி கூப்பிட்டா உனக்கு முக்கியமான இடமா?
அப்படி இப்ப சந்தேகப்படாதீங்க.
ஆ கூப்பிட்டு என்ன?
ஐயர் உங்க பொண்டாட்டியை கூப்பிட்டு, அம்மா நீங்க தானே வீட்டு மகாலட்சுமி, உங்க கையால உங்க சாணம் முடிச்சு கொண்டு வாங்கோ.
ஆமா, ஓ சாணத்தை ஏன் வீட்டுக்காரிட்ட அவ புடிச்சிட்டு வந்துருவா.
ஆஹ் ஆமா கரெக்டு.
ஆ
அந்த நேரத்துல அங்க ஓடுதா இங்க ஓடுதா,
அவ எந்த நேரமும் தொழுவுக்குள்ளே தானே கிடப்பா.
எந்த அந்த நாளே சாணி கிடைக்கல.
ஆ ஏன் பொண்டாட்டி அது வந்து அழுந்த பிறகு
முதல்ல எடுத்து வைக்க வேண்டியது குவாமியத்தை பிடிச்சாலும் சாணி எடுக்க மறந்துட்டா.
ஐயர் சாணியை விட்டுட்டாரு, சொல்லல.
அந்த நேரத்துல என்ன நடந்து போச்சு, இவன் வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி தான் ஒரு பத்து பதினஞ்சு எரும மாடு கிடக்கு.
தள்ளி. ஆமா,
அது நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு அவுத்து பத்தோ மெதுவா நடந்துட்டு கம்மா கரைக்கு போக விடிஞ்சிரும்.
அந்த ஜம்மல் நம்பியார் வீட்டுல கிடக்கு.
அவுத்து பத்திருக்காங்க.
ஆமா,
இத முத நாள் என்ன நடந்திருக்கு, மாடு மேய்ச்சிட்டு வந்தது வீட்டுல இறக்கி பச்சை கடலை கூடைய வேற வச்சிருக்காங்க.
அது சீசன், கடலை குல சீசன்.
ஏற்கனவே எருமை கட்டியா சாணி போடாது, இதுல பச்சை கடலை கூடைய வேற தின்றுருக்கு.
எருமை என்னைக்குமா கட்டியா சாணி போடும்.
நல்ல தெருவுல போகையில சாணியை எருவிட்டு போயிருக்கு. இவன் பொண்டாட்டியோ அங்கேயும் இங்கேயும் பார்த்தா வேற சாணியே கிடைக்கல.
கிடைக்கல. ஐயரும் அவசரம் பட்டு நிக்காரு.
ஒரு நாய் ஈ காக்கா இல்ல.
இல்ல.
அந்த இடத்துல பட்டு சேலையை உடுத்திருந்தான்.
ஆமா, மடிச்சு கட்டுனா
எடுத்து சேலையை மண்டுனா மண்டி குழு குழு குழுன்னு கடந்த சாணி அள்ளிட்டா.
அழுனா
அள்ளி கொண்டு ஐயர் முன்னால் நீட்டிருக்கா.
அவர் சாணியை பார்த்தோட தொட மாட்டாரு. சாணி சில விஷயங்களை பாப்பாரு, அவர் நம்மளே வேலையாவாரு.
ஐயர் சாணியை பார்த்தோன்னு தொட்ட மாட்டோம்ட்டாரு.
ஆமா,
அம்மா நீங்க தான் வீட்டு மகாலட்சுமி, உங்க கையால பிடிச்சி இலையில வச்சிருக்க, விளக்கு கிட்ட வைங்கம்மா அப்படின்ட்டாரு.
எப்படி
அவன் பொண்டாட்டியும் சும்மா சொல்லக்கூடாது மகாராஜிய.
அவ கட்டிக்காரி.
நல்ல சிக்குன்னு புடிச்சு நல்ல சிக்குன்னு பிடிச்சி ரெண்டு அருகம்புல்லு கொஞ்சம் சந்தனம் அதுலயும் கொஞ்சம் குங்குமம் போட்டு வச்சுட்டான்.
ஆமா, சரி வச்சுட்டா.
வச்சு ஐயர் ஓம கொண்ட வழக்காரு. பத்தி மடமும் ஊதுவத்தி மடமா நான் மறந்த வீடு என்ன நேரம் சாணியை கொண்டு வச்சாலோ வீடு ஒரே நாத்தம்.
ஆ சாணி நாத்தமா பாக்கா
இவன் பொண்டாட்டியோ ஐயரை பார்க்கான், ஐயரும் இவன் பொண்டாட்டிய பார்க்காரு
இந்த பையன் எங்க இருந்து வருது? ஒருவேளை ஐயர் தான் குளிக்காம வந்துட்டாரா?
அப்படின்னு அவன் பார்க்கான்.
இல்ல நம்ம தான் குளிக்கலையா?
கடைசியில பூசை முடிஞ்சு ஐயர் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. என் பொண்டாட்டி இலை இலையில பிடிச்சி வச்ச பிள்ளையாரு எப்படி இருக்கணும், கட்டி அப்படி ஜம்முன்னு இருக்கணும்ப்பா.
சரி. ஆ
ஏன் அப்படிதானே இருக்கணும் தம்பி? இலையில எப்படி இருக்கணும் பிள்ளையாரு? சக்குன்னு ஜம்முன்னு இருக்கணும். இவன் பொண்டாட்டி இலையில உடைச்சு பிடிச்ச பிள்ளையார துவாச மாதிரி வட்டமா வந்துட்டாரு.
ஆ தோசை பிள்ளையாரு இலையில
ஏன் கூறு கட்டவன் வில்லுக்கு வர புராண கதையை படிக்காத.
இலையில வச்சோன்னு
ஆச்சு ஆச்சா என் தாத்தா ஐயோ பாவம், இவர் மனசுக்குள்ள என்ன என்ன கொடுமையை அனுப்பிச்சாரோ பொண்டாட்டிட்ட பாவம்.
இலையில வச்சோன்னு இறங்கிட்டாரு.
அவரு என்ன துவாச மாதிரி அதுதான் வந்து புராண கதையை படிச்சுட்டாலும் போறாது.
ஆ ஆ
வீடான வீட்டுல ஆணோ பெண்ணோ சாணியை பிடிச்சு வச்சு சாணி பிள்ளையாருக்கு மகத்துவம் கூடுதல்.
சரி. ஆ ஏமா சாஸ்திரம் பொய்யானா சாணியை புடிச்சு பாருங்கன்னு பெரியார் ஏன் சொன்னாங்க தெரியுமா?
ஏன்னா எல்லா பொருளையும் வச்சிருக்கான் வல்லரக்கன், முக்கியமான பொருளை வைக்க மறந்துருக்கான், அதான் பிள்ளையார்.
ஆமா. சரி, அதான் பிள்ளையாரு.
ஆமா, பிள்ளையார பிடிச்சு வச்சான்.
ஆ ஆமா, நல்லா இருக்கே நினைக்காம நினைக்க.
பிடிச்சு வச்ச வல்லரக்க ஆண்டோட மனதார நினைச்சு கும்பிடுதான். அரக்க நினைக்க நினைக்க அங்க என்ன நடக்கு தெரியுமா?
ஆமா,
அரக்கண்ண பண்ண நினைத்த போது, அரக்கண்ண பண்ண நினைத்த போது கைலாச அசையுதை ஆடாத கையிலா அசைந்திடுமா நகண்டிடும் நடுங்காத கையிலா நடுங்கிடும் அசைந்திடும் பார்த்தாரே பகவான் அறமுக கண்களால் அரக்கனுட தவநிலை அறிந்திடுவ பகவான். சாமன் அடிச்சாமம் போல் சதிசம வேலை பாதி நடு சாமம் போல் படி தூங்கு நேரத்தில் அரக்கனுக்கு வரங்கோடு அரக்கனுக்கு வரங்கோடு ஆதி பகவானோ பயணமா போடு. அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டி ஆண்டவனாகிய சிவபெருமா வாராரு.
வேண்டி வாராரு.
எங்க? சாம நடு சாமம் போல இல குடுங்கா சாமத்துல.
சரி. ஆமா, காசு அடிச்சாலும் எல்லாம் புழுங்காது.
ஆஹ்
கடிய சாம வேலைன்னு பேரு.
கரெக்டு.
பன்னெண்டு மணிக்கு வாராரு.
அந்த நேரத்துல வாராரு வாராரு. என்ன பக்கத்துல படுத்திருந்தா பாருங்க பார்வதி அம்மா.
பார்வதி வடக்கு கெடுக்கு கெடுக்கு.
ஏன்னா படக்குன்னு முடிச்சிட்டான்.
ஆ முழிச்சுட்டா.
முடிச்ச பார்வதி பகவானை பார்த்து ஒரு சில வார்த்தையை கேட்டான்.
ஆ என்னம்மா கேட்டா?
ஏன்னா ஒரு அத்தச்சாம வேலையில ஒரு புருஷன், இப்ப நீங்களே வெளியே போனீங்க, ஏன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு போனீங்கன்னு வைங்க நைட்ல, உங்க பொண்டாட்டி கேட்கணும்.
நம்ம தான் போவேன். ஆ என்னத்துக்கு?
அத்தச்சாம வேலையில வெளியே போனா என்னவா உங்க நடவடிக்கை சரி கிடையாது, அவ கேட்கணும்.
ஆ அப்படியாம்மா? என்னன்னு கேட்கணும்?
என்ன என்ன இந்த நேரத்துல வெளியே போயில என்ன விஷயம் அப்படின்னு கேட்கணும்.
ம் என்ன அப்படின்னு கேட்கணுமோ? பெண்ணா பிறந்தவங்க.
பெண்ணா பிறந்தவங்க அப்புறம் அவ பாட்டு உறங்கிட்டு இருந்தாருன்னா அவரு அப்படித்தான் இருப்பாரு.
சரி, அவர் அடிக்கடி போயிருவாரு.
கரெக்டு. பார்வதா தேவியானவள் பகவானை எப்படி கூப்பிடுறா தெரியுமா?
ஆனவள் எப்படி?
அத்தானே பகவானே பகவானே அத்தானே பகவானே யாரு மேலே ஆசை கொண்டு இச்சமயம் வைணமானே எந்த மேல் மோகம் கொண்டு அர்த்தராத்திரி வைணமானே ஆதவங்க உதிக்கலையே அளக்கும்படி எடுக்கலையே சூரியனு உதிக்கல சூரியனு உதி தெக்கர்படி எடுக்கல. அப்படி போடு. சூரியனு உதிக்கலையே சொல்லாம எங்க அந்த அருண வந்து உதிக்கல அளக்கும்படி எடுத்து எங்கே போய் ஆதி பரமஜோதி பொருள் அனுப்பாம எங்க எனக்கு பிரசவம் அது அலக்கலையே என் மகன் இடத்தில் சொல்ல இவ்வளவு நேரம் எங்கே போ பகவானோட இடமா பகவானோட இடமா பார்வதியா சொல்லு பார்வதியா சொல்லு. அத்தா அத்தா கொஞ்சம் இங்க பாருங்க.
சுவாமி பகவானே, என்ன பார்வதி?
என்ன நொன்ன பார்வதி, என்ன இந்த அத்தச்சாம வேலையில என்று சொல்லாம கொள்ளாம தெரியல.
ஏமா? சரி.
நேரம் ஒரு மனிதனா ஆன உதிச்சிருக்காளா?
உதிக்கல.
அத்தை அழைக்கும் படி எடுத்திருக்கீங்களா?
எடுக்கல.
சூரியன் உதிச்சிருக்கானா?
உதிக்கல.
சொக்கர் படி எடுத்திருக்கீங்களா?
எடுக்கல பார்வதி.
எவன் மேல ஆசைப்பட்டு போறீங்க?
என்ன பார்வதி, நான் அப்பேற்பட்ட ஆளா?
என்ன நுண்ண பார்வதி, நீங்க அப்படிப்பட்ட ஆளுதான்.
ஏமா அப்படி சொல்ற?
சரி, நீங்க பூலோகத்துக்கு போற மனுஷன் என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செய்யல?
என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செய்யல?
மூத்த மகன் ஆதிமூலம் இருக்கான், பெரிய விநாயக பெருமான் இருக்கான்.
சரி.
ஏடா பெரியவன, அப்பா இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போறேன், அம்மா உறங்கிக்கிட்டு இருக்கா, அவ எந்த ஒரு வார்த்தை சொல்லிரு அப்படின்னு என் பெரியம்மா கூட சொல்லியிருக்கான்.
ஆ வார வார ஆ சொல்லிரு சொல்லவிட்டு போனேன்.
ஆஹ்
அவன் நல்லா குளக்கட்டைய வச்சு நல்லா வெறிச்சு தின்றுருக்கான்.
ம்
நல்லா குரட்டை ஓட்டு உறங்கினான்.
சரி, அவன் தான் கொலக்கட்டையை தின்னு கொரட்டையை போட்டான்.
ஆமா. சரி.
யோ பகவானே, சின்ன மகன் முருகன் இருக்காம்ல, அவன்கிட்டயாவது போய் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே?
அவன்கிட்ட சொல்லணும்னு போனேன்.
சரி
அவன் விடிய விடிய நல்லா குறத்தி கூட ஆடி இருப்பான் நினைக்கிறேன் கும்பாட்டம்.
சரி, நீ ஆடி இருப்பன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏன்னா ஆ
ஆட்டத்தை பார்த்தானே.
கரெக்டு. யோ, நீங்க எப்போது பிரியமா இருப்பீங்கள?
என்ன யார் மேல
ஏ அறிவிட்டு வர.
கும்மி அடிக்கவா? ரைட்டு.
ஏன் மேலதான் வரவே
அப்படியா பார்வதி? வர வர உறக்கத்துல உறக்கத்து நினைவில்லை,
இந்த பார்வைட்டு கூட ஒரு வார்த்தை சொல்லாம போறீங்கள.
தெரியல. பார்வதி வாட்டு சொல்லணும்னு வந்தேன்.
சரி.
நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
ஒரு நாள் நீ அப்படி தூங்க மாட்டேன். தூங்கிட்டு போட்டுமே.
மெயின் தவுள் உள்ள தவுள்
கும்மி பாட்டு படிக்க
ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருப்பாங்க, எந்திரிக்க மாட்டாங்க. சித்தால அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க போனீங்கன்னா உசுப்பி நல்ல மெயின் தவுள் உங்களுக்கு தெரியும்.
அப்ப ரூம்ல இல்ல
அதைத்தான் சொல்லுதேன், ஒரு ஆளை போயிட்டு நல்லா உசுப்பி நல்ல தவுள் அடிக்கும் டேக்கா வச்சு நல்லா அடிக்கும்.
மேல தூக்கிட்டு அங்கே நீ போனாங்க.
சித்தால உறக்க சடவுல சித்தால அனுப்பி விட்டுறாங்க. ஏ உட்காருங்க, உசுப்பு போயிருக்கு தவுள்காரர. அந்த அத்தை சார்ந்த வேலையில சிவபெருமா வாராரு.
வாராரு.
பக்கத்துல படுத்திருந்த பார்வதி அம்மா ஓடோடி வந்து, நீங்க போகவே கூடாது, நீங்க தான் போகணுமா?
வந்து ஏமா
அத்தா நந்தீஸ்வர கடவுளை வரவழைத்து என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன வரவழைத்து என்னம்மா?
என் மகனே நந்தி தேவா, நந்தி தேவா,
நந்தி தேவா வார்த்தைகளே
என்னுடைய என்னுடைய
வார்த்தைகளே
என் மகனே நந்தி தேவா,
நந்தி தேவா
என் மகனே நந்தி,
தேவா நந்தி தேவா
என்னுடைய வார்த்தைகள்
வார்த்தைகளோ
நன்னாய் தானம் செய்து
தானம் செய்வோம்
போல வரண பட்டூடி
பட்டுடுத்தி
மனமுடனே ஓடி வாடா.
ஓடி வர
பகவானு சொன்ன பகவானும் சொன்ன
போதே
அந்த பார்வதியாயே மகனே நந்தி, அதோ பார், அந்த ஆருண்ய வனத்திலே என்னை நோக்கி வல்லரக்கன் ஒருத்தன் தவம் இருக்கிறான்.
என்ன? சரி, அப்படியா?
அவனை போய் அழைச்சிட்டு வாடா.
அப்படியா பகவானே?
ஆம் தம்பி.
நான் எப்படி போக முடியும் பகவானே?
இதோ படி சிவனால் படைக்கப்பட்ட பச்சளை குளிக, இதை ஒரு இடவாயிலும் அவன் கடவாயிலும் போட்டு ஒதுக்க சொல்லு.
நான் அதை என்ன செய்யணும்? அப்படியா?
ரெண்டு ரெக்க முளைக்கும்.
முளைக்கும்.
நீயும் வல்லரக்கனும் பறந்து மேல வரலாம்.
வரலாமா?
சொய் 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 அப்படின்னு மேல பறக்கலாம்.
வணக்கம்.
சொய் சொய். நாளைக்கு முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு போ.
ஆ சரி.
ஒரு பன்னெண்டு மணிக்கு உன் பொண்டாட்டி நல்லா உறங்கிக்கிட்டு இருப்பான்.
ராத்திரியா பகல்லையா?
நைட்ல வர முடியுமா?
சரி.
அந்த அன்னைக்கு அவளை உசுப்பு,
ஆ
ஏமா அவன் அவன் கேட்கறதுல வந்து நியாயம் இருக்கு.
அவ பியாய் மாதிரி எஞ்சி தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருப்பா. ஆஹ்
அவன் பொண்டாட்டி நைட்டு டியூட்டி போயிட்டு பவன்.
கரெக்டு, பேய் மாதிரி தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருப்பா.
அது நைட்டே
அந்த நேரத்துல இந்த பப்பப்பாயின்னு சொன்னேன்னு வையேன், அந்த ஆளுக்கு உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு உன் அப்பா வீட்டுக்கு போயிருவா.
ஆமா, யாருக்குல்ல எப்ப
அதான் அதான் சரி.
ஆளை மண்டையும் பாரு,
யாருக்குல்ல அவன் எப்ப டைவர்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்க.
பெரிய கும்கி விக்ரம் பிரபு நினப்பு போய் உள்ளைக்கு.
ஆமா,
ஏன்னா அப்படி சொயின் சொங்கின்னு மேல பறந்து வரலாம் என்று என்ன சொல்லி அந்த நந்தீஸ்வர கடவுள் பச்சளை குளிகையை வாங்கி கொண்டு இமயமலை சாரலிலே வந்து வல்லரக்கனை தேடி தேடி பார்க்காரு.
வரலாம் வரலாம். கடவுள் ஆமா, சரி, பார்க்காரு.
வல்லரக்கனை காணாத நந்தி என்ன சொல்கிறார் தெரியுமா?
நந்தி என்னம்மா
அரக்கனை காணாமல் என்ன சொல்கிறார் தெரியுமா?
எப்படி?
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ
எப்போ காண்பேனோ
எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ.
மணல் அடிக்குது கைகாலு நோகுது, வேனல் அடிக்குது வெந்தனலாகுது, இன்னமும் காணலையே இன்னமும் காணல,
அரக்கனை என்னமோ காணலையே,
ஏன் இன்னமும் காணலையே.
அரக்கனை என்னமோ காணலையே, ஏ என்னமோ காணலையே.
இன்னும் காங்களே இன்னும் காங்களே புலம்பிக்கிட்டு இருக்காரு.
புலம்புதாரு.
புத்துக்குள்ள இருந்து விதமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
சத்தம் கேக்கு, சத்தம் சத்தமா கத்தி.
புத்துக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேக்கு.
ஓம் சிவாய
அட பாவி,
ஓம் நமச்சிவாய.
நீ இந்த புத்துக்குள்ளதான் இருக்கியா? அட பாவி வல்லரக்கா, தண்ணிய குடி தண்ணிய குடி, இது பழைய தங்க பறக்கத்திலே பார்த்துட்டு தண்ணிய குடி. அட பாவி வல்லரக்கா, செய்த தவம் போதுமாடா, சீக்கிரமா இறங்கி வாடா.
வல்லரக்கா
ரொம்ப தவம் போதுமாடா, கடவுள் உன்னை அழைத்தார்.
உன்னை அழைத்தாரடா,
பாரதவம் போதுமாடா, பகவான் உன்னை
உன்னை அழைத்தாரடா.
என்று சொல்லும்
வேலை
ஏது சொல்வான். கம்பமிட்டு கீழிறங்கி கடந்த பசை நிறுத்தி விட்டு சத்தமாக ஓடி வந்து என்ன ஏது சொல்வார்? ஆண்டவனே பகவான். அடே வல்லரக்கா, உன் தவத்தை மெச்சி விட்டேனடா.
சுவாமி ஐயா.
நீ ஏன் அவனை பார்க்க?
ம்
டேய், தவத்தை மெச்சி விட்டேன்.
என்ன அம்மா?
உன் தவத்தை மெச்சிய காரணத்தினால டேய் தம்பி, நான் பகவான் இல்ல, பகவானுக்கு வாகனமாக நந்தி.
ஆ சுவாமி பிறகு ஆ மந்தியா
அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்னை சொல்லுகிறான் வந்து சுவாமி பிறகு நந்தியா மாடு மாதிரி வந்து என் மகத்தவத்தை கெடுத்து விட்டாயே பாவி.
ஓடோடி வந்து, டே தம்பி, நான் பகவான் இல்ல, பகவானுக்கு வாகனமாக நந்தி. உம் சரி.
காளை போல் வந்து என் கருந்தவத்தை குலைத்து விட்டாயே சண்டாளா.
உன் பொண்டாட்டி கண்டாளா?
டே தம்பி, சிவன் தான் என்னை அனுப்பி உன்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார்.
அப்படியா?
ஆமாப்பா, நான் பகவான் இல்ல.
பிறவி இது நான் என்ன ஒதுக்கினால் அப்படியா?
இந்த அப்படி பச்சை குளிக உன் இடவாயிலும் கடவாயிலும் கொண்டு ஒதுக்கி ரெண்டு ரெக்க முளைக்கும். ஆமா தம்பி, ஒதுக்கிடா தம்பி.
ஒதுக்குமா? சரி, ஒதுக்கிட்டேன்.
ஒதுக்கிட்டியா? ரெக்க முளைக்கா மேல பறந்துடலாமா என்று கீ கீன்னு சொல்றா.
முளைச்சிடுது. பறப்போம்.
ரெக்க முளைச்சிருச்சா?
முளைச்சிடுது.
கீ கீன்னு சொல்லிட்டு தம்பி, ரெக்க முளைச்சிருச்சா?
கீ கீ பாம்.
தம்பி, நீ பெரிய மினி பஸ் ஓட்டு ஓட்டுநரா இருந்திருப்ப உனக்கு.
கிடையாது. ஓட்டுநர் பக்கத்துல போய் நான் உட்காருவேன்.
கரெக்ட்.
எங்க ஊருக்கு ஒரு பஸ் வந்ததுமா.
சரி.
அந்த பஸ் பேரு ஒன்பது பின்னு பேரு.
ஓ சரி, நைன் பி.
Nine B.
சரி.
எங்க ஊருக்கு வரும்.
ஆ சரி
புது பஸ்ஸா எங்க ஊர்ல விட்டாங்க. ஒரு பதினஞ்சு வருஷமா அந்த பஸ்ஸை மாத்தவே இல்லை.
சரி.
அந்த ரப்பர் இருக்கு பாத்தீங்களா, அலாரம்.
ஆனா அப்போ அந்த காலத்துல வந்து அலாரம் தான் வச்சிருந்தேன்.
அது வந்து அது அலாரம் கிடையாது.
இந்த ரப்பர் மாதிரி அது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
சின்ன பிள்ளையில எங்க வீடு மெயின் ரோட்ல தான் இருக்கும்.
ஆ
எங்க அப்பா ஃப்ரெண்டு ஒரு ஆள் டிரைவரு வடிவேல் மாமா, அவர் வரையில அநியாயத்துக்கு என் வீட்டு பக்கத்துல நிப்பாட்டிடுவாரு.
சரி. ஆ ஆ
நான் அந்த அந்த ரப்பரை பிடிச்சி அமுக்குவேன் சின்ன குழந்தையில.
அது முதல்ல அமுக்கும் போது பாம் பாம் நல்ல சத்தம் இருக்கும்.
கரெக்ட்.
ரெண்டாவது போக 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 அந்த ரப்பர் ரேஞ்ச கிழிஞ்ச உடனே பாம் பாம் ரொம்ப சௌரியமா கேட்கும்.
கிழிஞ்ச உடனே கரெக்ட்.
அது மாதிரி அது எங்க ஊர்ல வர்றது மாதிரி நான் அப்ப அமுக்குறேன். வண்டி இப்ப முளைச்சிட்டு தான் இருக்க கரெக்டு.
ஆனா வல்லரக்க அப்படி கிடையாது. ரெக்க முளைச்சது, ரெக்க கட்டி பறக்க வல்லரக்க, ரெக்க கட்டி பறந்த வல்லரக்க கைலாசம் வந்து பகவானை பார்த்து மூன்று தர சுற்றி வந்து
ஆ பறக்கா பறக்கா. சரி. ஆமா பார்த்து
சுத்தி வந்து
மூன்று தர சுற்றி வந்து
வந்து சுத்தி வந்து
முடிவணங்கி நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தான்.
நான்கு தர சுற்றி
வந்து சுத்தி வந்து
ஆதரித்தான் நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தான்.
ஐந்து தர சுற்றி
சுத்தி வந்து
ஐந்து தர சுற்றி
சுத்தி வந்து
அடிபணிந்து நம.
நமஸ்கரித்தான்.
கும்மி அடிக்கக்கூடிய தாய்மார்களை எந்திரிங்க. நல்லா வட்டமா கேப் விட்டு நல்லா வட்டமா நின்னுங்க. ஏக்கா கும்மி அடிக்க எந்திரிங்கக்கா. ஏக்கா எங்க வரீங்க? கும்மி அடிக்கிறதெல்லாம் அப்பம் சரிக்கா. கூட்டத்தை கூட்டத்தை ஏ தம்பி, ஏ நீங்க ஓடிடாதீங்க, செல்லு வீடியோல தெரியணும். ஏன்னா அப்படியே இருந்துங்க. வல்லரக்கனாக போய் குளிக்கிறது இவ்வளவு ஒரு ஆள் விட்டு தான் கிரேன் வண்டி தூக்கி விட்டு தான் இவ்வளவு உசுப்பி விடணும் போலுக்க. அந்த அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் சீரோடும் சிறப்போடும்
அதுக்கு மேல அப்படி போயிட வேண்டியதானே.
ஆமா
வல்லரக்கனாகப்பட்டவன் பகவான் முன்னால பட்டு பணிஞ்சு நிக்கான்.
நிக்கான் பாக்காரு.
சிவபெருமான் பார்த்தாரு, உனக்கு வேண்டிய வரத்தை கேள்றா அப்படின்னாரு.
சரி.
பகவானிடத்திலே வரத்தை கேட்க வேண்டும் என்று, பகவானே உங்களுடைய அருளால எனக்கு எல்லா செல்வாக்கு இருக்கு.
ஆமா என்று
அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் சீரோடும் சிறப்போடும் வல்லரக்கனாகப்பட்டவன் இந்த சங்கரன்கோவில் மாவட்டத்திலே மெதுவாடு.
ஆ ஆமா
அது இப்ப நமக்கு தென்காசியா மாறிடுதுல.
வரவே.
தென்காசி மாவட்டத்துல இந்த மீன்துள்ளி கீழ நீலித நல்லூர் என் வினைதீர்த்த ஐயன் தர்மசாஸ்தா திருக்கோவில் கொடை விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா நல்லூர் குடை விழாவை முன்னிட்டு நடக்கு. சரி.
இந்த மாதிரி ஒரு கோயில் கொடை விழாவை இந்த வட்டாரத்திலே உண்மையிலே நம்ம பார்க்க முடியாது.
அப்பேற்பட்ட ஒரு கோவில் கொடை விழா.
குடை விழா.
இந்த கொடை விழாவில அதுல இந்த வருடம் நாங்க வந்து படிச்சது உண்மையிலே ஒரு பெருமையான ஒரு விஷயம், ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஆமா, உண்மைதாம்மா. சரி,
இந்த கோயிலை நாங்க படிச்சது அந்த வினைதீர்த்த ஐயன் கருணையால உங்க எல்லாருக்கும் எல்லா செல்வாக்கும் கொடுத்து வந்த நோயெல்லாம் நீக்கி என் வினைதீர்த்த ஐயன் தர்மசாஸ்தா உங்க செல்வாக்க கொடுப்பாருங்க, கண்டிப்பா கொடுப்பாரு.
அருளால நீக்கி அம்மா கொடுப்பாரு. ஆ, சரி.
ரொம்ப சந்தோஷம். இப்ப கும்மி அடிக்க போறோம்.
ஆ, அம்மா.
கும்மி அடிக்கக்கூடிய தாய்மார்கள் கும்மி அடி என்னமா வேணும் உனக்கு?